ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா சரணம். நாளை ஜூலை 5ஆம் தேதி அமாவாசை. இந்த அமாவாசையானது 100 ஆண்டிற்கு ஒரு முறை வரக்கூடிய நாளாக தான் நாம் பார்க்க வேண்டும். அதற்கான முக்கியமான காரணம் என்னவென்றால், நாளை தினம் வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசை திதியானது மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது. காரணம், அமாவாசை நாட்கள் எந்த நாளில் வேணாலும் வரலாம், அது ரொம்ப நல்ல விஷயம்தான். ஆனால் வெள்ளிக்கிழமை வருதுனாலே அது ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக இருக்கும். காரணம் அனைவருக்கும் தெரியும், வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி, அதாவது லட்சுமி கலாட்சியம் பூர்ணமாக கிடைக்கக்கூடிய நாள். இந்த நாள்ல அமாவாசையும் சேர்ந்து வருவது மூலியமா நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களுக்கும் தீர்வு கிடைக்கும். இந்த அமாவாசை நாள்ல நம்ம பித்ருக்களோட வழிபடுவோம். அது வெள்ளிக்கிழமை வர்றது மூலியமா லட்சுமி தாயாரும் சேர்த்து வழிபட்டோம் அப்படின்ற போது நம்ம வாழ்க்கையில நம்மளே, அதாவது நீங்களே போதும் போதுன்ற அளவுக்கு செல்வம் உங்களுடைய வாழ்க்கையில தேடி வரும். நீங்க செய்ய வேண்டிய ஒரு விஷயம், நாளைய தினம் வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசை நாளன்று உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்புடன் இந்த ஒரு பொருளை மட்டும் சேர்த்து வைங்க போதும். இந்த ஒரு பொருளை உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்புடன் நீங்க சேர்த்து வைப்பதன் மூலியமா நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளும் கஷ்டங்களும் உடனே தீரப்போகுது. இனி வரக்கூடிய காலங்களாக இருக்கக்கூடிய நாட்களில் நீங்கள் செல்வ செழிப்புடன் பிரச்சனை இல்லாமல் வாழ்வீங்க. உங்களை தேடி வரக்கூடிய செல்வமோ பொறுமையா ரொம்ப நாட்கள் கழிச்சு வராது. அசுர வேகத்துல உங்களுடைய வாழ்க்கையில மின்னல் போல வந்துட்டு போயிருக்கும். அந்த அளவுக்கு வேகமா வந்துடும். மின்னல் நொடியில் உங்களுடைய வாழ்க்கையில செல்வம் வருதுன்னா எதற்காக நீங்கள் இதை செய்யாமல் இருக்க வேண்டும்? நாளைய தினம் மிகவும் சக்தி வாய்ந்த இந்த அமாவாசையை பயன்பெற்றி கொள்ள பாருங்கள். நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் மிக மிக எளிமையான ஒரு விஷயம் என்பதால் இதை நீங்க கட்டாயம் செய்து முடிச்சிடுங்க. கல்லுப்புடன் இந்த ஒரு பொருளை சேர்த்து வைப்பது மூலியமா மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையில படக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் பிரச்சனைகளிலிருந்தும் நீங்கள் விடுபடுவதோடு இனி வரக்கூடிய காலங்களில் எந்த ஒரு கஷ்டங்களோ பிரச்சனைகளோ இல்லாமல் நீங்கள் வாழ முடியும். அதற்காகவாவது நீங்கள் இதை செய்யுங்க. சரி, இந்த அமாவாசை வெள்ளி அமாவாசையாக இருப்பதனால் நீங்கள் கல்லுப்போடு சேர்த்து வைக்க வேண்டிய அந்த ஒரு பொருள் என்னவென்று பார்ப்போம். வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷமாக இருக்கட்டும், இல்லை அமாவாசை, இல்லை பௌர்ணமி, இல்லை மற்ற தினங்களாக இருக்கட்டும், இந்த வெள்ளி அப்படின்றது சக்தி வாய்ந்த கல்லுப்புக்கு உரியதாக இருக்கும். இந்த வெள்ளிக்கிழமையில எந்த நாள் வந்தாலும் சரி, விசேஷமான நாட்கள் வந்துச்சுன்னா அந்த வெள்ளிக்கிழமையில நம்ம லட்சுமி கலாட்சியம் தரக்கூடிய தாயாரை வழிபட்டோம் அப்படின்னாலே வேற எந்த ஒரு வகையான பிரச்சனைகளும் இருக்காதுங்க நம்மளுடைய வாழ்க்கையில. நீங்கள் இந்த நாளில் தவறோடாம உங்களுடைய வீட்டில் வச்சிருக்கக்கூடிய கல்லுப்போட சேர்த்து இந்த ஒரு பொருளை வைங்க, போதும். இந்த ஒரு பொருள் உங்களுடைய வாழ்நாள் தலையிலத்தை மாற்றி செல்வத்தை உங்களுடைய வாழ்நாள் முழுக்கையும் வாழ்க்கை முழுக்கவும் வச்சிருக்குன்னா எதற்காக நீங்கள் செய்யாமல் இதை இருக்கணும்?
இதை யாருடைய மனசும் கஷ்டப்படாமலும் வீட்டில் நீங்கள் கல்லுப்போடு மறைச்சோ இல்லை சேர்த்தோ வச்சாலே போதுமானது. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை மாற்றம் ஏற்படும். சரி, இப்போ நீங்கள் கல்லுப்போடு சேர்த்து வைக்க வேண்டிய அந்த ஒரு பொருள் என்னவென்று பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து வகையான தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நாளைய தினம் சரியாக இந்த அமாவாசை வந்திருக்கிறது, ஜூலை 5ஆம் தேதி. நீங்கள் இந்த கல்லுப்புடன் சேர்த்து வைக்க வேண்டிய பொருளானது நாளைய தினம் இரவு சரியா 12 மணி முடிவதற்கு முன்பாகவே வச்சிருங்க. நேரம் கடத்த வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் காலை பிரம்மமுகூர்த்த நேரமோ இல்லை மதியமோ இல்லை மாலையிலையோ எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அந்த நேரமாவது நீங்கள் எடுத்து வைங்க. இதை எடுத்து வைக்கும் பொழுது நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கணும், குளிச்சிருக்கணும், விரதெல்லாம் இருக்கணும், பூஜைலாம் இருந்திருக்கணுன்ற இப்படிப்பட்ட எந்த ஒரு தடைகளும் கிடையாது. ஆனால் இந்த ஒரு பொருளை நீங்கள் சேர்த்து வைக்கும்போது மனசளவில் நீங்கள் ஒருங்கிணைஞ்சிருக்கணும். அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வேண்டியிருக்கக்கூடிய ஒரு விஷயம் மனசாராக வேண்டி இதை நீங்கள் வச்சாதான் உங்களுக்கு முழு பலனும் வந்து சேரும். ஒரு விஷயத்தை நம்ம செய்யும் பொழுது அதனுடைய மகத்துவமும் அதனுடைய அர்த்தங்களும் நமக்கு புரிஞ்சிச்சுனாலே கட்டாயம் அதனுடைய பலன் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தையும் நன்மைகளையும் ஏற்படுத்தும். அதனால நீங்க கல்லுப்போடு இதை வைக்கிறது பொழுது மனசாராக வேண்டிட்டு வைங்க. அப்படின்ற போதுதான் முழுமையான பலன் கிடைக்கும். சரி, அதற்கு முதல்ல கல்லுப்பு ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. ஒரு தாம்பூல தட்டா பார்த்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட வெள்ளியில் ஏதாவது தட்டோ இல்லை பித்தாளையில் ஏதாச்சும் ஒரு தட்டோ இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், தவறுகள் கிடையாது. இல்லை செம்பு தட்டு இருந்தால் கூட அதை கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் நீங்கள் முதல்ல மஞ்சள் குங்குமத்தை எல்லா பக்கமும் வச்சிருங்க. மஞ்சள் குங்குமத்தை வச்சதுக்கு அப்புறமா அதில் கல்லுப்பு போடுங்க. அதாவது வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்குன்னு 4 திசைகளிலும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதற்கு நடுவில் நீங்கள் கல்லுப்பை போட வேண்டும். முழுமையெல்லாம் போடணும் அவசியம் இல்லைங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு எவ்வளோ வருதோ அதை போட்டால் போதும். அது பெரியவங்களா இருக்கட்டும் சின்னவங்களா இருக்கட்டும், எவ்வளோ கை வருதோ அவ்வளோ மட்டும் போடுங்க, அதற்கு மேலே தேவையில்லை. ஒரு கைப்பிடி கல்லுப்பு போட்டதுக்கு அப்புறமா நீங்கள் அந்த கல்லுப்புல பதிச்சு வைக்க வேண்டிய 2 பொருள், ஒன்று ஏலக்காய், மற்றொன்று வசம்பு. ஏலக்காயும் வசம்பியும் அந்த கல்லுப்புக்கு உள்ள பதிச்ச மணிக்க, அதாவது அந்த தட்டில் படுற மணிக்கவும் கல்லுப்புல சேர மணிக்கவும் வச்சிருங்க. அதற்கு மேலே அந்த வசம்பையும் ஏலக்காயும் வச்சிருப்பீங்க பார்த்தீங்களா, அதற்கு மேலே ஒரே ஒரு ரூபாய் நாணயம், ஒரு ரூபாய் நாணயம் வச்சா போதும். அதற்கு மேலே வேணாம். உங்ககிட்ட ஒரு ரூபாய் நாணயம் இல்லைன்ற போது ஒரு தாழ இருக்கக்கூடிய 10 ரூபாயோ 2 ரூபாயோ அதை கூட நீங்கள் வைக்கலாம். அதை ஒன்று வச்சிருங்க. வச்சதுக்கு அப்புறமா அந்த ஒரு பொருளுக்கு மேலே, அதாவது நீங்கள் வச்சிருக்கக்கூடிய நாணயமோ இல்லை ரூபாயோ எது வச்சிருக்கீங்களோ அதற்கு மேலே ஒரே ஒரு கிராம்பையும் சிறிதளவுக்கு கல்லுப்பையும் போட்டுருங்க அந்த ரூபாய்க்கு மேலேயும். இந்த சரியா சொல்லணும்னா ஒரு ரூபாய் நாணயம், அதை எடுத்து வசம்பு, கிராம்பு, ஏலக்காய், உப்பு, இந்த 5 பொருட்களை மட்டும் சரியான முறையில் உங்களுடைய வீட்டில் இன்றைய தினம் சேர்த்து வைங்க.
அதுவும் வச்சு உங்களுடைய பூஜையரில் வச்சு செஞ்சாலும் சரி, இல்லை நீங்கள் சமையலறை வச்சு செஞ்சாலும் சரி, எங்கே வச்சு வேணாலும் செய்யலாம். இப்போ நீங்கள் வச்சு செஞ்சிட்டீங்க, இந்த நாளில் இந்த ஒரு விஷயத்த நீங்கள் செஞ்சிட்டீங்க, பூஜையில் வச்சு இல்லை சமையல் வச்சு செஞ்சிட்டீங்க, இது எங்கே வைக்க வேண்டும்னு கேள்வி வரும். இதை எடுத்துகிட்டு போய் உங்களுடைய அதாவது பூஜை அறையில் வச்சிருங்க. இப்போ நம்ம சொல்லியிருக்கக்கூடிய முறைப்படி ஒரு தாம்பூல தட்டு, அதில் 4 பக்கமும் மஞ்சள் குங்குமம் வச்சதுக்கப்புறமா கல்லுப்பு போட்டுட்டு, கல்லுப்புல பார்த்தீங்கன்னா ஒரு வசம்பையும் ஒரு ஏலக்காயும் வச்சு அதற்கு மேலே ஒரு நாணயம் இல்லை ரூபாயை வச்சு அந்த ரூபாய்க்கு மேலே சிறிதளவு கல்லுப்பையும் ஒரு கிராம்பையும் வச்சிருங்க. எல்லாமே ஒன்று ஒன்று வச்சா போதும், அதற்கு மேலே தேவையில்லை. இந்த பொருட்கள் எல்லாமே சேர்த்து வச்சதுக்கு அப்புறமா, அதாவது அதில் வச்சுட்டேங்கன்றதுக்கு அப்புறமா அந்த பொருட்களை எல்லாத்தையுமே எடுத்து உங்களுடைய பூஜையில் வச்சிருங்க. நாளைய தினம் முழுக்க நீங்கள் எப்போ வச்சாலும் சரி, நாளைக்கு ஃபுல்லாக இருக்கட்டும். நாளைய தினம் இரவு முடிஞ்சதுக்கு அப்புறமா ஜூலை 6ஆம் தேதி அப்போ இல்லை ஜூலை 7ஆம் தேதி கூட பிரச்சனை இல்லைங்க. நான் சனிக்கிழமையில இந்த ஒரு விஷயத்தை எடுப்பதோட ஞாயிற்றுக்கிழமை எடுப்பது சிறந்ததாக இருக்கும். கரெக்டாக இதை வந்து நீங்கள் ஜூலை 7ஆம் தேதி உங்களுடைய பூஜையில் வச்சிருக்கக்கூடிய அந்த கல்லுப்பு, அந்த பொருட்கள், ரூபாய் நாணயங்கள் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முடிச்சு மாதிரியோ இல்லை சுருக்கு பையில போட்டோ உங்களுடைய பணம் இருக்கக்கூடிய பணத்தோடு சேர்த்து நீங்கள் வச்சிடலாம். அப்படி இல்லை பணத்தோடு சேர்த்து வைக்கிறதுக்கு பணம்லாம் இல்லைன்ற போது உங்களுடைய பூஜை அறையில் இருக்கக்கூடிய சாமி பக்கத்தில் ஒரு சுருக்கு பை போட்டோ இல்லை மஞ்சள் நிற துணியில கட்டியோ நீங்கள் அங்கே கூட வைக்கலாம், தவறுகள் கிடையாது. இது அங்கேயே அப்படியே வச்சிருங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க போதுன்ற அளவுக்கு செல்வம் வந்ததுக்கு அப்புறமா அந்த பொருட்கள் எல்லாத்தையுமே கால்படாத இடமா பார்த்து நீங்க தூக்கி போட்டுடலாம். அப்படி இல்லைன்னா தீயில கூட எரிச்சுக்கலாம், அது உங்களுடைய விருப்பம் தான். இல்லை தண்ணீர்ல கூட தூக்கி போட்டுடலாம். ஒரு சில நபர்கள் பார்த்தீங்கன்னா இந்த காசி ராமேஸ்வரம் போன்ற இடத்துல இதை கொண்டு போய் கரைக்கக்கூடிய நபர்களும் இருக்காங்க. அப்படி கூட நீங்க செஞ்சு வரலாம், தவறுகள் கிடையாது. முழுமையான மனசுடனும் உங்களுடைய வீட்டில் இந்த ஒரு விஷயத்த நாளை தினம் வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசை நாளில் செஞ்சு பாருங்க. கண்டிப்பா இது உங்களுடைய வாழ்க்கையில அனைத்து விதமான கஷ்டங்களையும் தீர்த்து நல்லதை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்புங்கள், நம்பிக்கையோடு செய்யுங்கள். நம்பிக்கையோடு செய்தால் உங்களுடைய வாழ்க்கையில அனைத்து விதமான கஷ்டங்களும் தீரும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. நன்றி, வணக்கம்.